ஏ சொம்பு தூக்கி, கொஞ்சம் மோர் இருந்தா எடுத்துட்டு வாடா. மக்களே, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே தண்ணி அதிகமா குடிங்க, மோர் குடிங்க, சாத்துக்குடி ஜூஸ் குடிங்க, கம்மங்கூழ் கேழ்வரகு கூழ்லாம் குடிங்க. சரியா? உடம்புக்கு நல்லது. சரி சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து?
நாட்டாயம்மா, இன்னைக்கு ஒரு வினோதமான பஞ்சாயத்து, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
என்னடா சொல்ற? அப்படி என்ன பஞ்சாயத்து?
நாட்டாயம்மா, உங்ககிட்ட நான் எங்க கேட்கறதுக்காக அந்த மேலோகத்துல இருக்க யம தர்மராஜரே வந்திருக்காக.
என்னடா வெயில்ல மண்டை கிட்ட குழம்பிருச்சா? யம தர்மராஜன் வந்திருக்காரா? என்னடா உளர்ற?
நாட்டாயம்மா, நிஜம்தாம்மா, உங்ககிட்ட ஏதோ நாயம் கேட்கணும்னு அந்த மேலோகத்துல இருக்க யம தர்மராஜனே வந்திருக்காக. கூப்பிட்டுட்டு வா. யம தர்மராஜா, யம தர்மராஜா, யம தர்மராஜா.
ஐயோ நிஜம்தான், அந்த யம தர்மராஜனே இந்த நாட்டாய் கிட்ட வந்திருக்காரு. வணக்கம் யமனே, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
வணக்கம் நாட்டாயி, நான் தான் யமன்.
யமன் ராஜா, நீங்க எதுக்கு பூலோகத்துக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த மக்களுக்கு தான் பிரச்சனையை தீர்த்து வைக்க நாட்டாய் இருந்தேன், உங்களுக்கும் பிரச்சனையா?
நாட்டாயம்மா, எனக்கு உங்க மக்களால தான் பிரச்சனையே.
என்னது, எங்க மக்களால உங்களுக்கு பிரச்சனையா? அப்படி என்ன பிரச்சனை சொல்லுங்க, தீர்த்து வைப்போம்.
நாட்டாயி, உங்க மக்களால எனக்கு ஒர்க் பிரஷர் ரொம்ப அதிகமாயிருச்சு. என்னால மேலோகத்துக்கு போகவே முடியல. இங்கேயே ஒர்க் அதிகமா இருக்கு.
என்ன சொல்றீங்க யமனே? கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்க.
நாட்டாயம்மா, என்னால மேலோகத்துக்கு போகவே முடியல. இங்க ஒர்க் பிரஷர் அதிகமாகுது. உங்க மக்கள் தப்பு மேல தப்பு பண்ணி எனக்கு வேலையை அதிகமாக்குறாங்க. டெய்லி 100க்கு ஆயிரக்கணக்கான உயிரை எடுக்க வேண்டியதா இருக்கு.
என்ன சொல்றீங்க யமனே? டெய்லி ஆயிரக்கணக்கான உயிர் எடுக்கிறீங்களா? அப்படி என்ன ஆச்சு?
அட ஆமா நாட்டாயி, இல்லாத வேலையெல்லாம் பண்ணி எனக்கு வேலையை அதிகமாக்குறாங்க.
அப்படி என்ன வேலையை பாக்குறாங்க எங்க மக்களே?
உங்களுக்கு புரியும்படியே சொல்றேன் நாட்டாயி. நான் உயிர் எடுத்ததுல டாப் 3 கண்டென்ட்டை கூப்பிடுறேன், நீங்களே கேட்டு விசாரிச்சுக்கோங்க. பாருங்க நாட்டாயி, இவன் தான் நம்பர் 1. இவன் என்ன வேலை பண்ணான்னு அவன்கிட்டே கேளுங்க.
டேய் தம்பி, நீ யாரு? அந்த யமனே உன் மேல கம்ப்ளைண்ட் பண்றாரு.
வணக்கம், நான் தான் சாப்பாட்டு பீமன்.
என்னது, சாப்பாட்டு பீமனா?
ஆமா நாட்டாயி, இவன் ஏதோ ரீல்ஸ் எடுக்கிறேன்னு எல்லா கடையிலும் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு ரீல்ஸ் எடுத்து போடுவானாமே.
என்னடா சொல்ற பீமா?
ஆமா நாட்டாயி, நான் ஒரு ஃபுட் சேலஞ்ச் வச்சிருந்தேன். எனக்கு ஒரு சேனல் இருக்கு. அந்த சேனல்ல எங்கெங்க என்னென்ன கிடைக்குமோ எல்லாத்தையும் போய் சாப்பிட்டு பார்த்து ரீல்ஸ் போடுவேன்.
அப்போ உனக்கு என்னென்ன கடையில என்னென்ன விக்குதுன்னு தெரியுமாடா?
எல்லாமே தெரியும் நாட்டாயி.
நாட்டாயம்மா, நான் என்ன சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சரி சொல்லுங்க யமனே, இவனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாட்டாயம்மா, இது மாதிரி ரீல்ஸ் போறேன்னு எல்லா கடையிலயும் கண்டது கடையில சாப்பிட்டு வயிறு முட்டை மூச்சு முட்டை எனக்கு வேலை வச்சு உயிர் எடுக்க வைக்கிறாங்க நாட்டாயம்மா.
என்னடா பீமா?
ஆமா நாட்டாயி, நாலு கடையில சாப்பிட்டு பார்த்தாதானே தெரியும். அப்போதானே வியூவர்ஸ்க்கும் புரியும், அவங்களும் போய் சாப்பிடணும்ல. அதுக்காக தான் என் சேனலும் டெவலப் ஆகும்ல.
சேனல் டெவலப் ஆகுதோ இல்லையோ, எங்க மேலோகத்துல ஆட்கள் நிறைய டெவலப் ஆகுறாங்க இந்த மாதிரி ஆள்னால. இதுக்கு அடுத்தது ஒருத்தன் வருவான் பாருங்க.
வணக்கம் நாட்டாயி. யமனே, இந்த பொண்ணுக்கு என்னாச்சு?
பொண்ணோட சாவு சொரியாசிஸ். ஆன்லைன்ல அது விக்கிறாங்க இது விக்கிறாங்கன்னு வாங்கி போன்ல ரிவ்யூ போடுறேன்னு சொல்லி இது முகத்துல போட்டு சொரியாசிஸ் வந்து எனக்கு வேலை வச்சிருச்சு.
என்ன பாப்பா சொல்றாரு யமனே? ஆமா நாட்டாயி, நான் ப்ராடக்ட் ரிவ்யூ போடுவேனா ரீல்ஸ்ல, அதுல எனக்கும் கொஞ்சம் முகத்துல போட்டுக்குவேன். அந்த போட்ட ப்ராடக்ட்லாம் ஒத்துக்காம எனக்கு சொரியாசிஸ் வந்து என்ன உயிர் எடுத்துட்டாரு அந்த யமன். ஏமா ப்ராடக்ட் ரிவ்யூ போட்டா சரி, உன் முகத்துல ஏமா போட்ட? இது தப்பு தானே. இப்ப பாரு உனக்கே விளவு வந்துருச்சா? நாட்டாயி, ஃப்ரீயா தானே குடுக்குறாங்கன்னு போட்டேன். அதானே, ஃப்ரீயா கிடைச்சா என்னத்த வேணாலும் பூசிப்பீங்க போங்க. நாட்டாயி, உங்க ஃபேஸ் கூட டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. நான் வேணா ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணவா? ஏமா நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? எனக்கு எதுவும் வேணாமா. இங்கேயும் வந்து அந்த யமனுக்கு வேலை வைக்க பாக்குறியா? எனக்கு இயற்கை அழகு போதும் போதும்.
நாட்டாயி, அடுத்த ஒரு கொடுமை வருது பாருங்க.
வணக்கம் நாட்டாயம்மா.
யமனே, இவன் என்ன தப்பு பண்ணா?
என்ன நாட்டாயம்மா, என்ன தெரியலையா? நான் தான் சேலஞ்ச் சேர்மேன்.
சேலஞ்ச் சேர்மனா? என்னடா சொல்ற? ஒண்ணும் விளங்கலையே.
நாட்டாயம்மா, நான் தான் யூடியூப் சேலஞ்ச் சேர்மன். நான் என்ன சேலஞ்ச் கொடுத்தாலும் பண்ணுவேன். உங்களுக்கு தெரியாதா? இந்த மக்களுக்கே தெரியுமே.
என்ன யம தர்மராஜா சொல்றான் இவன்? ஒண்ணும் விளங்கலையே.
நாட்டாயம்மா, இவன் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். அந்த சேனலோட பேரு சேலஞ்ச் சேர்மேன் சேனலா. மக்கள் என்ன சேலஞ்ச் கொடுத்தாலும் இவன் செய்வானா.
என்ன சேலஞ்ச் கொடுத்தாலும் செய்வானா?
ஆமா நாட்டாயி, இன்ன வரைக்கும் நான் ஒரு 1000க்கும் மேல சேலஞ்ச் பண்ணிருக்கேன். ப்ரோ அதை பண்ணுங்க ப்ரோ, ப்ரோ இதை பண்ணுங்க ப்ரோ, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க மக்கள். நான் அதெல்லாமே செஞ்சிருக்கேன்.
அப்படியாடா?
அட நாட்டாயி, அதுதான் அவனுக்கு வினையா வந்துருச்சு. ஒருத்தன் சேலஞ்ச் விட்டுருக்கான், ப்ரோ ட்ரெயின்ல படிக்கிட்ட நின்னுக்கிட்டு ரெண்டு கை விட்டுட்டு வீடியோ எடுங்கன்னு இருக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன இருக்கும், ப்ரோ இந்த சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கையை விட்டு வீடியோ எடுத்தான். எல்லாம் விட்டு போய் எனக்கு வேலை வச்சு நான் உயிர் எடுத்துட்டேன்.
ஐயோ, அட பாவமே, ஏன்டா இந்த மாதிரி சேலஞ்ச்லாம் அக்செப்ட் பண்ற?
நாட்டாயம்மா, என்னை நம்பி என் ஃபேன்ஸ் சேலஞ்ச் விட்டாங்க, அதை நான் பண்ணாம இருப்பேனா? பரவாயில்ல, நான் உயிரே போனாலும் என் சப்ஸ்கிரைபருக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
டேய், அடுத்த சேலஞ்ச பண்றதுக்கு உனக்கு உசுர் இருக்கணும்டா.
நாட்டாயம்மா, இதெல்லாம் வெறும் சாம்பிள் தான். அங்கங்க என்னென்னமோ உயிர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒருத்தன் செல்போனை பேசிக்கிட்டே போய் உயிரை விடுறான் வேற.
ஒருத்தன் ஹெல்மெட்டே போட மாட்றான், சர்ரு புர்ருன்னு ஓட்டுறான், உளுந்து மண்டை உடையுது. எனக்கு வேலை வச்சிடுறானுங்க.
நாட்டாயம்மா, நீங்க ஏதாவது சேலஞ்ச் கொடுங்க, நான் பண்றேன்.
டேய், நீயே செத்து ஆவியா வந்திருக்க, திரும்ப சேலஞ்சு கேக்குற பத்தியா? என்னடா இது?
முன்னெல்லாம் உயிர் போறதுக்கு நியாயமான காரணம் இருக்கும், நாங்களும் வந்து எடுத்துட்டு போவோம். இப்ப என்னன்னா திரும்புற இடத்துலலாம் உயிர் போகுது இந்த பயலுகளால.
அது என்னமோ உண்மைதான் யம தர்மராஜா. முன்னெல்லாம் உயிர் போகும்னா வயசாகி நோய்வாய்ப்பட்டு தான் போவாங்க. இப்ப சின்ன சின்ன பிள்ளைங்களாம் சாவுதுங்க. எங்க பார்த்தாலும் ஆக்சிடென்ட்டு அது இதுன்னு கேள்விப்பட வேண்டியதா இருக்கு.
நாட்டாயி, இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக எப்படி நடந்துக்கணும்னு.
இங்க பாருங்க மக்களே, பிள்ளைகளா எல்லாத்துக்கும் சொல்றேன் கேட்டுக்கங்க. உயிருங்கிறது ரொம்ப பெருசு. உங்க தாய் 10 மாதம் சுமந்து உங்களை கஷ்டப்பட்டு பெத்திருக்காங்க. பெத்தது மட்டும் இல்லாம கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி படிக்க வச்சு உன்னெல்லாம் வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்க நல்லபடியா இருந்து வாழ்ந்து காட்டணுமா இல்லையா? அதை விட்டுட்டு அதை பண்றேன் இதை பண்றேன்னு தேவையில்லாத பண்ணி உயிரே எடுத்துக்கிறீங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, ரீல்ஸ் போடுங்க, நல்லதே போடுங்க, நல்லபடியா நடத்துங்க. யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்குன்னு சேலஞ்சுங்கிற பேர்ல உங்க உயிரை நீங்களே மாச்சிக்காதீங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படியே செய்யாதீங்க. அதுல என்ன ஆபத்து இருக்கு, என்ன விளைவு இருக்குன்னு பார்த்து யோசிச்சு செய்யுங்க. அப்படிதான் ஒருத்தன் நானும் கேள்விப்பட்டேன். மலை உச்சியில போய் ரீல்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி கைய விட்டு கீழே விழுந்து போய் சேர்ந்துட்டான். சின்ன வயசு, அவனுக்கு ஒரு பொட்டை புள்ள ஒரு வயசுல இருக்கு. இதெல்லாம் தேவையா? அந்த குழந்தையோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. ரிவ்யூ போடுறேன்னு உங்க வயித்துல அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு சாப்பிடாதீங்க, சரியா? உங்க வயித்துக்கு என்ன தேவையோ அதை சாப்பிடுங்க. இதுக்காக இப்படி பண்ணி உங்க உயிரை மாச்சிக்காதீங்க. பொம்பளை பிள்ளைங்க மேக்கப் போட்டு காட்டுறேன் அதை போட்டு காட்டுறேன்னு முகத்தை வீணாக்கிக்காதீங்க, சரியா? இயற்கையே அழகுதான். நீங்க எல்லாருமே பிறக்கும் போது அழகா தான் பிறந்திருப்பீங்க, அப்படியே விட்டுருங்க, சரியா? அதுக்குன்னு ரீல்ஸ் போடுறேன்னு இப்படிலாம் முகத்தை வீணாக்கிக்காதீங்க. மக்களே, பொதுவா சொல்றேன், எல்லாரும் ரீல்ஸ் போடுங்க, நல்லபடியா வாழுங்க, வேணான்னு சொல்ல. ஆனா உங்க உயிரும் ரொம்ப முக்கியம், அதையும் பாதுகாத்து போடுங்க. பாவம் யம தர்மராஜன் புலம்புறாரு, அவருக்கு கொஞ்சம் வேலையை கம்மியாக்குங்க.
அட ஆமா நாட்டாயி, நான் என் உலகத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆகுது. வரிசையா எனக்கு வேலை வந்துகிட்டே இருக்கு. நானும் என்ன செய்வேன்? விட்டா என்னையும் ரீல்ஸ்ல எடுத்து போட்டு விட்டுருவாங்க போல, அப்படி இருக்கு.
யம தர்மராஜனே, நல்ல ஐடியா. இப்போ ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆயிருக்கு, வாங்க ரீல்ஸ் போடலாம். அது என்னடி பாட்டு? அதான் மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அட பாவிங்களா, செத்தாலும் நீங்க ரீல்ஸ் எடுக்கிறத விட மாட்டீங்க போலயே.
நாட்டாயி, அவங்க கிடக்குறாங்க விடுங்க. பக்கத்துல நாடார் கடையில நூல் புரோட்டா நல்லா இருக்கும், சாப்பிட போலாம், வரீங்களா?
ஐயோ, இவங்க கூட சேர்ந்தா நம்மளையும் கொன்றுவாங்க. நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்கய்யா. மக்களே, நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. சரி, இந்த நாட்டாயோட தீர்ப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எமனே, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. டேய் சொம்பு தூக்கி கட்டுறா வண்டிய.